கோலாலம்பூரில் கார் நிறுத்துமிட கட்டண விகிதம் உயர்வா? டிபிகேஎல் மறுப்பு. எம்பாக்ஸ் நோய் தொற்று சிங்கப்பூரில் சுகாதார ஊழியர்களுக்கும் தொற்று நோயாளிகளின் நெருங்கியவர்களுக்கும் ஜினியாஸ் தடுப்பூசி. பள்ளி விடுமுறை, மலேசிய தினம் மற்றும் Maulidur Rasul முன்னிட்டு K T M கூடுதல் E T S சேவையை வழங்குகிறது. சிங்கப்பூரின் செந்தோசா பாலாவான் கடற்கரையில் நீந்தி மகிழ்ந்த பெரிய சுறா மீன். குவாலஸ்லாங்கூரில் ஐந்து வயது மகளை கொடுமை செய்த தாய் கைது, காதலனுக்கு வலைவீச்சு. மலாயா ரயில்வே நிறுவனமான K T M B இரண்டாம் தவணைக்கான பள்ளி விடுமுறை, மலேசியா தினம் மற்றும் Maulidur Rasul முன்னிட்டு கோலாலம்பூர் சென்ட்ரலிலிருந்து படாங் பசார் வரை கூடுதல் இரண்டு மின்சார ரயில் சேவையான E T S பயணங்களை வழங்குகிறது. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தினமும் அறுநூற்று முப்பது டிக்கெட்டுகள் கிடைக்கும் என்று K T M B தெரிவித்திருக்கிறது. இந்த கூடுதல் E T S ரயில் சேவை பாடாங் பசாரிலிருந்து காலை பதினொன்று ஐந்து மணிக்கு புறப்பட்டு மாலை நான்கு முப்பது மணிக்கு கே எல் சென்ட்ரலை சென்றடையும். அதேவேளையில் கே எல் சென்ட்ரலிலிருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து இருபது மணிக்கு படாங் பசாரை சென்றடையும். இந்நிலையில் டிக்கெட்டுகள் K T M B mobile செயலி மூலமாகவோ அதிகாரப்பூர்வ K T M B இணையதளம் வாயிலாகவோ வாங்க பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. S P M, S T P M, matriculation, polytechnic முடித்த மாணவர்களே, செப்டம்பர் ஆறில் பொது பல்கலைக்கழக விண்ணப்பத்திற்கான முடிவுகள் வரவிருக்கின்றன. பிடித்த துறை கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்யலாம் என திட்டம் இருக்கிறதா? உங்கள் கனவை நனவாக்க இதோ செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் ஸ்பாட் ஆன் ஸ்காலர்ஷிப் தினத்தை ஏற்பாடு செய்துள்ளது. வாருங்கள், அடுத்து என்ன செய்வது என இவர்களின் ஆலோசனைகளை பெறுவதோடு உங்களுக்கு தகுதிகள் இருப்பின் உடனடியாக எம்ஐடி ஸ்காலர்ஷிப் பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. தரம் என்றால் அது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். சில மாதங்களுக்கு முன் தாம் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதை கிடா மந்திரி புசார் டத்தோஸ்ரீ சனுசி நூர் முதன்முறையாக உறுதிப்படுத்தியுள்ளார். புதிய மனைவி ஒரு போலீஸ்காரர். அவரை எனது முதல் மனைவியே முன்னின்று பெண் பார்க்கச் சென்றதாக சனுசி சொன்னார். திருமணத்தில் முதல் மனைவியும் பிள்ளைகளும் கலந்து கொண்டனர். அது சட்டத்திற்குட்பட்ட திருமணமே, எனவே இது சர்ச்சையாக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல என சனுசி கூறினார். தம்மீதும் குடும்பத்தார் மீதும் மேலும் அவதூறுகள் பரப்பப்படுவதை தவிர்க்க தனது தனிப்பட்ட விஷயமான இரண்டாவது திருமணத்தை பகிரங்கப்படுத்த முடிவு செய்ததாக அவர் சொன்னார். தேவையற்ற விளம்பரம் கிடைத்து விஷயம் பெரிதாவதை தவிர்க்கவே இதுநாள் வரை அவ்விஷயத்தில் தாம் மௌனம் காத்து வந்ததாக சனுசி மேலும் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தலைநகரில் கார் நிறுத்துமிடங்களுக்கான கட்டணம் உயர்வு கண்டிருப்பதாக கூறப்படுவதை கோலாலம்பூர் மாநகர் மன்றம் டிபிகேஎல் மறுத்துள்ளது. கட்டணம் உயர்ந்ததாக வைரலாகியுள்ள படத்தில் இடம்பெற்றுள்ள தகவல் உண்மையில்லை என டிபிகேஎல் தெளிவுபடுத்தியது. அந்த பொய்ச் செய்தி ஏற்கனவே பல தடவை வைரலான ஒன்றுதான் என முகநூல் வாயிலாக டிபிகேஎல் கூறியது. கே எல் மாநகரில் இனி கார்களை நிறுத்துவதற்கு முதல் ஒரு மணி நேரத்திற்கு இரண்டு ரிங்கிட்டும் அடுத்தடுத்த மணி நேரங்களுக்கு மூன்று ரிங்கிட்டும் கட்டணமாக விதிக்கப்படும் என வைரலான படத்தில் கூறப்பட்டிருந்தது. அதுவே நகர மையத்திற்கு சற்று வெளியே வாகனங்களை நிறுத்த ஒரு மணி நேரத்திற்கு ஒன்றரை ரிங்கிட்டாகவும் கே எல்லின் புறநகர் பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு ரிங்கிட்டாகவும் கட்டணம் இருக்கும் என்றும் அது கூறியது. சிங்கப்பூரில் குரங்கம்மை எனும் எம்பாக்ஸ் தொற்று ஏற்படக்கூடிய அபாயத்தில் இருக்கும் சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கும் தொற்று நோயாளிகளின் நெருங்கிய தொடர்பாளர்களுக்கும் ஜினியாஸ் தடுப்பூசி வழங்கப்படும் என அதன் சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. சிங்கப்பூரில் எம்பாக்ஸ் மற்றும் பெரியம்மை நோய் தொற்றுகளுக்கு எதிரான பாதுகாப்பிற்காக ஜினியாஸ் தடுப்பூசி பயன்படுத்த அனுமதிக்கப்படுகிறது. சுகாதார அமைச்சின்படி கிளேட் ஒன் எம்பாக்ஸ் தொற்றை சமாளிப்பதற்கான நாட்டின் பொது சுகாதார முன்னெடுப்புகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை அமைந்துள்ளது. ஒவ்வொரு நெருங்கிய தொடர்பும் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கும் போது நோய் தொற்றுக்கு ஆளான பதினான்கு நாட்களுக்குள் நோய் தாக்கும் அபாயத்தை குறைக்க தடுப்பூசியின் ஒரு டோஸ் வழங்கப்படும். இதுவரை சிங்கப்பூரில் கண்டறியப்பட்ட பதினான்கு எம்பாக்ஸ் நோய் தொற்று சம்பவங்களும் அதிக கடுமையற்ற கிளாட் டூ ரகத்தைச் சேர்ந்தவை. சிங்கப்பூரின் செந்தோசா பாலாவான் தீவில் கடற்கரையோரமாக பெரிய சுறாமீன் நீந்தி விளையாடியது கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தனர். ஞாயிற்றுக்கிழமை மாலை வாக்கில் பிளாக் டீ பிரீஃப் வகை அச்சுரா நீந்தியதை மக்கள் கூட்டமாக நின்று கொண்டு வீடியோ எடுப்பது வைரலாகியுள்ளது. இதற்கு முன் சிறிய அளவிலான சுறா மீன்கள் தான் காணப்பட்டன. சுமார் நாற்பது சென்டிமீட்டர் நீளத்தில் அவற்றை கண்டுள்ளோம். சிறியதாக இருந்ததால் நாங்கள் அவ்வளவாக அலட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் இந்த சுறாவோ சுமார் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளத்தில் இருந்ததால் பலர் அச்சமடைந்தனர். உதவி கேட்டு கூச்சலிட்டதோடு கடலில் நீந்திக் கொண்டிருந்தவர்களும் உடனடியாக கரைக்கு ஓடி வந்தனர். இடம் கலவரமானதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீச்சலும் நீர் சார்ந்த மற்ற நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை குறிக்கும் கொடிகளும் ஏற்றப்பட்டன.
சுறா மீன்கள் அப்பகுதியில் காணப்படுவது மிகவும் அரிதென்ற நிலையில் செந்தோசா கடற்கரையில் பாதுகாப்பு நிலவரம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது.
பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay T V பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara பிஜேஎல், பதினொன்றிலிருந்து பதினாறு செப்டம்பர் வரை.
பினாங்கு பட்டர்வர்த் ஜலான் அசம்ஷனில் உள்ள வீட்டில் இன்று அதிகாலை நிகழ்ந்த தீ விபத்தில் ஆடவர் உடல் கருகி மாண்டார். அதிகாலை ஒன்று இருபத்தி எட்டு மணிக்கு தகவல் கிடைத்து தீயணைப்பு மீட்புத்துறை சம்பவ இடம் விரைந்தது. அங்கு நாற்பதுக்கு ஐம்பது சதுர வீட்டின் படுக்கறையில் தீ பிடித்திருந்தது. உடல் கருகி மாண்ட ஆடவரின் சடலம் அங்கு கண்டெடுக்கப்பட்டது. சடலம் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது. குவாலஸ்லாங்கூரில் முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் தனது ஐந்து வயது மகளை கொடுமை செய்த சந்தேகத்தின் பேரில் நேற்று காவல்துறை அதிகாரியால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஈராயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பிரிந்து வாழும் அந்த பெண்ணின் முன்னாள் கணவரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற புகாரை தொடர்ந்து காவல்துறை அதிரடியாக நடவடிக்கை எடுத்துள்ளது. முன்னாள் மனைவியின் பராமரிப்பில் இருக்கும் தனது மகளின் உடல் மற்றும் கால்கள் முழுவதும் காயங்களும் வீக்கத்துடனும் இருக்கும் படம் ஒன்றை அந்த ஆடவருக்கு சிறுமியின் பாட்டி அனுப்பியதாக தெரிவித்திருக்கிறார். அந்த பெண் மற்றும் அவரது காதலனால் கிள்ளப்பட்டு வெந்நீர் ஊற்றப்பட்டு தாக்கியதாகவும் பாட்டியிடம் பாதிக்கப்பட்ட சிறுமி கூறியதாக அந்த ஆடவர் புகார் வழங்கியுள்ளார். இந்நிலையில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட அந்த பெண்ணை தொடர்ந்து கெடாவில் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் அந்த காதலனுக்கும் காவல்துறை வலைவீசி வருகிறது. பெக்கான் கெப்போங் அடுக்குமாடி குடியிருப்பின் கீழ் இரண்டு ஆடவர்களுக்கிடையே நடைபெற்ற சண்டை தொடர்பான காணொளி தற்போது வைரலாகி வருகிறது. வாகனம் நிறுத்துமிடத்தில் ஏற்பட்ட தவறான புரிதல் காரணமாக அந்த இரண்டு ஆடவர்களும் அடித்தடியில் இறங்கியுள்ளனர். சண்டையை நிறுத்துமாறு அருகில் இருந்தவர்கள் தடுத்தும் அவர்கள் தொடர்ந்து அடித்துக் கொள்வதை காணொளியின் வழி பார்க்க முடிகிறது. மற்றொரு காணொளியின் வழியோ அந்த சண்டையில் ஒருவர் கத்தியை பயன்படுத்தி தாக்கியதாக கூறுவதை கேட்க முடிகிறது. இந்த தாக்குதல் சம்பவத்தை உறுதிப்படுத்திய செந்துல் காவல்துறை உதவி கமிஷனர் ஹமாட் சுக்கார்னோ முகமது ஜஹாரி சம்பவம் தொடர்பில் அந்த தகராற்றில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதாக தெரிவித்தார்.